இந்த நிகழ்ச்சி நடத்துகிறது. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். போதுமா? பாட்டு.
திருஞா ஐயா திருஞான சம்பந்தர் தானே?
ஆமாம்.
ஆற்காடு அருணாச்சலேஸ்வரர் உடனுறை உண்ணாமலை அம்மன் ஆலயத்தில் அற்புதமான நம்ம
திருஞான சம்பந்தர் குரு பூஜை.
திருஞான சம்பந்தரின் குரு பூஜை நம்ம ஓதுவார் முரளி ஐயா, நம்ம ஓதுவார் சிவலிங்க ஐயா, நம்ம லிங்கேஷ் ஓதுவார் ஐயா மற்றும் நம்ம ஆசிரியர்
லிங்கேஷ் லிங்கேஷ் ஓதுவார்.
அமிர்தலிங்கம்.
அமிர்தலிங்கம் ஐயா துணையுடன் அற்புதமான இந்த விழா இங்கே அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் ஆற்காடு பாலாற்றங்கரை ஓரம் உள்ள ஆலயத்தில் நடந்து கொண்டு இருக்கும் தருணத்தில் நம்ம இந்த ஓதுவார்களுடன் ஒரு சந்திப்பு. ஐயா முரளி ஐயா, எதனா ஒரு பிரசங்கம் பண்ணுங்க லைட்டாக.
புரியுங்களா?
திருவாசகத்தில் ஒரு பாட்டு ஃபஸ்ட் லைட்டு.
திருவாசகம் பாடக்கூடாது.
ஆ சரி, ஞானசம்பந்தம்
ஞானசம்பந்தம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னறி குவிப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே, நாதன் நாமம் நமச்சிவாய, அரகர நம பார்வதி பதை. இப்போ பாடல் பாட போகிறோம், எடுத்துக்கங்க. ஏப்பா பாப்பா. திருஞான சம்பந்தர் குரு பூஜை
ஆன் பண்ணிங்களா ஐயா? ஆ,
இருபத்தைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. திருஞான சம்பந்தர் குரு பூஜை. திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் சிவபெருமானால் சீர்காழியில் மூன்று வயது குழந்தையாக உள்ள போது ஆட்கொள்ளப்பட்டு தோளுடைய செவியன் என்ற பதியம் பாடி பல தலங்கள் செய்து பல அற்புதங்கள் செய்து நிறைவாக நல்லூர் பெருமணம் என்ற தலத்தில் திருமண கோலத்துடன் சிவபெருமானோடு ஐக்கியமானார். அந்த நிகழ்வு பதினாறு வயதில். அந்த நிகழ்வு நமது ஆற்காடு புறவழிச்சாலையில் அமர்ந்துள்ள செய்யார் புறவழிச்சாலையில் அமர்ந்துள்ள அமைந்துள்ள உண்ணாமலை உடனுறை அருணாசல ஆலயத்தில் இன்று
விமர்சனம் நடைபெற்றது.
இன்று குரு பூஜை தேவார இன்னிசையுடன் ஓதுவாமூர்த்திகள் புடைசூய தேவார இன்னிசை மிக சிறப்பாக நடைபெற்றது. இதற்கு ஆலய அறங்காவலரும் கார்த்திகை சோமவார குழுவும் இணைந்து இந்த நிகழ்வுகளை சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
நம்ம ஓதுவார் முரளி ஐயா தலைமையிலையும், நம்ம ஓதுவார் ஐயா சிவலிங்கம் ஐயா தலைமையிலையும், நம்ம ஆசிரியர்
லிங்கேஸ்வரன். ஆ ஆ
அமிர்தலிங்கம் ஐயா துணையுடன் மற்றும் ஆலய அர்ச்சகர் நம்ம பிரபாகர் சுவாமிகளும் மற்றும் பலரும் கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தினாங்க.
ஆமாம். இதுக்கெல்லாம் உறுதுணையா
எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். சிவாய நம.
இதுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்கிறது வந்து நம்ம லிங்கேஸ்வரர் ஓதுவார் தான். இந்த குரு பூஜைக்கெல்லாம் எனக்கு உறுதுணையாக இருக்கிறவர். அப்படி தெரியும்.
லிங்கேஸ்வர ஐயாவுக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்,
சிவாய நம.
அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துருப்பா.